Welcome to O T T Junction Bigg Boss Tamil season seven. So நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதல்ல வந்து இந்த கலாட்டா மீடியா ஓட்டிங் அது சம்பந்தமா பார்க்க போறோம். அதுக்கப்புறம் வந்து நேத்திக்கு வந்து vishnu, மணி, Dinesh மூணு பேருடைய ஜோ மைக்கேல் இன்டர்வியூடைய அடுத்த பார்ட். ஸோ அதுல அதை பத்தின நம்மளோட ரியாக்ஷன் இதை தான் பார்க்க போறோம். முதல்ல வந்து archana வந்து லேட்டஸ்டா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க இன்ஸ்டாகிராம்ல. ஸோ அது ரொம்ப அழகா இருக்கு. அதுக்கப்புறமா இந்த கலாட்டா ஓட்டு, இந்த ஓட்டிங்ல வந்து எப்ப முடியுது அப்படின்னு எல்லாருமே கேட்டாங்க. அது வந்து நாளை திங்கட்கிழமை மாலை ஐந்து மணியோட முடியுது. ஸோ பன்னெண்டாம் தேதி பிப்ரவரி பன்னெண்டு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்கோட முடியுது. இவங்க என்னன்னா இந்த ட்ரீம் லவர் அப்படிங்கறத வந்து இந்த பிப்ரவரி ஃபோர்டீன்த்துக்காக பிளான் பண்ணியிருக்காங்க, லவர்ஸ் டேக்காக அப்படின்னு. இப்பதான் எனக்கு ஒரு ஒரு ஐடியா வருது, எதுக்குடா இவங்க இதை இது பண்றாங்க, ஃபிஃப்த் இயரா பண்றாங்களா? இதுக்கு முன்னாடிலாம் நான் இதை ஃபாலோ பண்ணதில்லை. இப்ப இப்ப archana இருந்ததுனாலதான் நம்ம இதை ஃபாலோ பண்ணோம், இல்லைன்னா நம்ம இதை கண்டுகிட்டு இருக்கவே போறதில்லை. Vote for your dream television celebrity lover. So அப்படிங்கிறப்ப இது வந்து இந்த பிப்ரவரி ஃபோர்டீன்த்துக்காக தான் பண்றாங்கன்னு தெரியுது. இதுல என்னன்னா archana வந்து ஏழு லட்சம் எட்டு லட்சம் ஓட்டு நேற்று வரைய வாங்கியிருந்தாங்க. இப்ப அது வந்து பதினாலு லட்சம் ஓட்டு. ஸோ இப்ப அதுக்கு முன்னாடி முந்தா நாள் வரைய ஒன்றரை லட்சம் ஓட்டோ ஒரு லட்சம் ஓட்டோ தான் இருந்தது ரவீனாக்கு. இப்ப பார்த்தா பத்தொன்பது லட்சம் ஓட்டு வந்திருக்கு. ஒரே நாள்ல பதினெட்டு லட்சம் ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பத்து நிமிஷத்துக்கு இருபதாயிரம் ஓட்டு பதினஞ்சாயிரம் ஓட்டுன்னு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இது அதாவது இவங்க ரவீனாக்கு தான் அந்த இதை கொடுக்கணும் அப்படின்னா கொடுத்துடலாம், அந்த டைட்டில ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்கு ஓட்டிங் வச்சு நம்மளோட டயத்தை வேஸ்ட் பண்ணி நம்ம பத்து நாளா ஓட் பண்ணி அந்த அளவுக்கு கொண்டு வந்தோம். இவங்க ஒரே நாள்ல பதினெட்டு லட்சம் ஓட்டு இன்க்ரீஸ் பண்ணி மேட்டரை முடிச்சு விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ராடு பண்ணி பாட்டு வச்சோ ஃப்ராடு பண்ணியோ இந்த மாதிரி ஜெயிக்கிறதுக்கு தேவையே இல்லையே. அப்ப நம்ம படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு கொண்டு வந்ததுக்கு அர்த்தமே இல்லையே. இவங்க அவங்களுக்கே கொடுத்துட்டு போயிருக்கலாமே, எதுக்கு ஓட்டிங் வைக்கணும்? ரவீனாக்கு தான் கொடுக்கணும்னா கொடுத்துட்டு போயிருக்கலாமே. ஸோ இது சம்பந்தமா அந்த கலாட்டா போட்டிருக்கிற அந்த ட்வீட்டுக்கு கீழே நிறைய கடுமையான எதிர்ப்புகள். ஸோ அந்த எதிர்ப்பை தான் பார்க்க போறோம். பெய்டு பாட்ஸ் வச்சு ஓட் போடுறாங்க, என்னடா ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டிருக்காங்க. The way it is going, Raveena easily cross fifty lakh votes on Monday, something seriously wrong. இது வந்து நான் போட்ட ட்வீட்டு தான். இந்த போக்குல போச்சுன்னா திங்கக்கிழமை காலையில பாக்குறப்ப ஐம்பது லட்சம் ஓட்டு கிராஸ் ஆயிருக்கும் ரவீனாக்கு. சோ இது ஏதோ மிகப்பெரிய தவறு நடக்குது. அது எப்படி பத்து நிமிஷத்துக்குள்ள இருபதாயிரம் ஓட்டு இருபத்தாயிரம் ஓட்டு இன்க்ரீஸ் ஆகும்? ஒரே நாள்ல எப்படியா பதினெட்டு லட்சம் ஓட்டு போலாகும்? அதுக்கு முன்னாடி வரையும் சுத்தமா ஓட்டே போடல, திடீர்னு ஆஹ் எந்திரிச்சு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்களா? எனக்கு புரியல, எப்படி பதினெட்டு லட்சம் ஓட்டு ஒரே நாள்ல? உயிரை கொடுத்து ஓட்டு போட்டா அசால்ட்டா ஒரே நாள்ல ரவீனாக்கு வந்து பதினெட்டு லட்சம் ஓட்டு வரும் வருமா? If you want to conduct a pre decided winner pre decided winner show, then why making us to vote and waste our time? நாங்க அர்ச்சனாக்காக ஒரு வீக்கா போட்ட ஓட்டு எப்படி ரவீனாக்கும் ஒரே நாள்ல வந்தது அப்படின்னு கேக்குறாங்க. Unfair voting in Dream Love season five. Within few hours how Raveena vote increases to two lakhs to eight lakhs? Notice and take right decision, Galatta team. Raveena votes not increasing gradually. Suddenly five thousand five thousand to six thousand vote increasing within a few seconds. It's very unfair voting. Raveena vote at uh, Raveena vote at fourteen K for few days. Suddenly it increases one fifty K today morning. It was two twelve K and now it is more than eight hundred K. Their votes were hacked and increased at abnormal rates every two minutes. This is totally unfair, not morally or ethically right. You lost your reputation அப்படின்னு போட்டிருக்காங்க. In twelve hours Raveena has increased her vote count by eight lakhs vote. This is a huge bland, blatant cheating. If you can't even conduct a proper voting process, respecting people votes, why even conduct the rigged scam contest, wasting our time? Screenshot are exactly twelve hours apart னு போட்டிருக்காரு. This is not a vote poll, this is a money poll. How come a single day Raveena got eighteen lakh votes? Not cool அப்படின்னு போடுறாங்க. Galatta dot com, either you have been paid by Raveena or she hacked your website. How can Raveena vote increase from fourteen K? வெறும் பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டு லட்சம் எப்படி இன்க்ரீஸ் ஆகும்? அதுவும் ஆறு மணி நேரத்துல. சான்ஸே கிடையாது. You should reply to our comments. We are people voting for one week to reach here and simply they reached within eight hours. Raveena is doing fraudulent to beat the votes within a day. How can be possible five lakhs vote? Galatta is conducting the unfair game. Really frustrated to see we are voting for Archana daily within our scheduled two uh, bought votes Raveena போட்டு தம்ஸ் வந்து கீழே போட்டிருக்காரு. Totally unfair voting happening for Dream Crush female. Open some random poll in in your YouTube channel community. Your Galatta dot com will see if Raveena gets at least twenty percent of public votes against Archana. அது உண்மைதான். இப்ப நம்ம ஒரு போல் கண்டக்ட் பண்ணோம் அப்படின்னா Raveena வந்து அந்த லிஸ்ட்லயே இருக்க மாட்டாங்க. Raveena வந்து டாப் டென்லயே கிடையாது. பிக் பாஸை பொறுத்தவரையில ரவீனாக்கு பயங்கர ஃபேவரட்டான ஃபேன்ஸ் எல்லாம் கிடையாது. சோ இது வந்து அன்ஃபேரா இருக்கு. Unfair voting, Raveena votes increasing abnormally. Unfair voting. How come votes can cross seven lakh in a day? Seven lakh in a டேவா தம்பி? எயிட்டீன் லேக்ஸ் கிராஸ் ஆயிடுச்சு. நீங்க என்ன போங்க. வெரி டிசப்பாயின்மெண்ட், டிசப்பாயின்மெண்டா தான் இருக்கு. Fake channel Galatta, unfair voting, Raveena voting increasing drastically அப்படின்னு சொல்லி எல்லாருமே இப்படிதான் போட்டிருக்காங்க. ஒரு ஒரு போஸ்ட் கூட இது வந்து Raveena ஆட்கள் போட்டாங்களா இல்ல சேனல் பண்ணாங்களா என்ன பண்ணாங்கன்னா நமக்கு தெரியல. இப்போ பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கு வந்து இவ்வளவு கான்சென்ட்ரேட் பண்ணி ஓட்டு போட ச ஆளை செட் பண்ணி Raveena பண்ணுவாங்களா? இதை ஜெயிச்சா அவங்களுக்கு என்ன ஆக போகுது? எனக்கு ஒன்றும் புரியல. ஒருவேளை இது அவங்க கேரியருக்கு யூஸ் ஆகும்னு பண்றாங்களா? இதனால எப்படி கேரியருக்கு யூஸ் ஆகும் கலாட்டா அவார்டு ஜெயிச்சதுனால? அப்ப நம்ம ஒரு வாரம் பத்து நாளா நம்ம போட்ட ஓட்டுக்கு அர்த்தமே இல்லைன்னு ஆகுது இல்ல. சோ இததான் வந்து எல்லாருமே பயங்கர கொலவெறியில இருக்கானுங்க. சரி ரைட்டு, அவங்க கொடுக்கறதுனா கொடுக்கட்டும். ஆஹ் நம்ம அடுத்த விஷயத்த பார்ப்போம். ஆஹ் இதுக்கான எதிர்ப்பு பயங்கரமா வருது. ஆஹ் இதுக்கப்புறமும் அவங்க இதை கொடுத்தாங்கன்னா அதுக்கு வேல்யூ இருக்காது. vishnu, Dinesh, மணி மூணு பேர் ஜோ மைக்கேல் இன்டர்வியூட அடுத்த பார்ட் போட்டிருந்தாங்க. அதுல சில ஹைலைட்ஸ் மட்டும் என்னன்னு பார்ப்போம். அதுல முக்கியமா கேட்டது வந்து இந்த டைட்டா போடுறது என்ன அப்படின்னு கேட்டாரு. டைட்டா போடுறது அப்படின்னா நாமினேஷன்ல வந்து அதிகமான ஆட்களை போடாம மூணு பேர் நாலு பேரை போட்டோம்னா நமக்கு யாரை அனுப்பணுமோ அவங்கள வெளியில அனுப்பிச்சிடலாம். சோ அது வந்து இப்ப ஒருவேளை maya நாமினேட் ஆகியிருந்தா மாயாக்கு வந்து poornima ஃபேன்ஸ் ஓட்டு போடுவாங்க. poornima நாமினேட் ஆயிருந்தா அதே மாதிரி நடக்கும். சோ அதே மாதிரிதான் இந்த பக்கம் எந்த கண்டஸ்டன்ட் யாரோட ஃப்ரெண்டா இருக்காங்களோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓட்டு போடுவாங்க. இப்ப vichitra நாமினேட் ஆனப்போ archana ஃபேன்ஸ் நிறைய ஓட்டு போட்டாங்க ஆரம்பத்துல, ஆஹ் இவங்க விசித்ராவோட க்ளோஸா இருந்த காலகட்டத்துல. சோ அந்த மாதிரி நடக்கும், அந்த பெனிஃபிட்டும் நடக்கும், அதுக்கேற்ற மாதிரிதான் முடிவுகள் வரும். அதை தான் அவங்க சொன்னாங்க. மொத்தமா பதினோரு பேரையும் போட்டோம்னா வேஸ்ட், அது ஓட்டு சிதறி போகும். அப்ப ஒரு இது நல்லா இருந்தது, நீங்க அப்படிதான் டைட்டா போட்டீங்க, வெளியில வந்தா இந்த வாரம் எலிமினேஷன் கிடையாதுன்னு சொல்லி ஓட்டிங்கே தூக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு ஜோ மைக்கேல். அது கரெக்டு தான். என்னன்னா ரெண்டாவது வாரம் அதாவது பவா செல்லத்துரை வெளியில போனதுனால இந்த வாரம் எலிமினேஷனே கிடையாது அப்படின்னு சொல்லி maya எலிமினேட் ஆக வேண்டியதை காப்பாத்தி விட்டாங்க. அதாவது சேனல் வந்து ஒருவேளை maya எலிமினேட் ஆயிருந்தா கூட அனன்யா வந்திருக்க மாட்டாங்க. அனன்யாவுக்கு பதிலா மாயாவை தான் ஒயில்டு கார்டா உள்ள கூட்டு வந்திருப்பாங்க. ஒயில்டு கார்டா உள்ள கூட்டு வந்து விளையாட விட்டுருப்பாங்க. எப்படியும் சேனல் வந்து மாயாக்கு ஃபேவர் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அது வந்து நான் இப்படி ஒருவேளை மக்கள் ஓட்டு போட்டு வெளியில அனுப்பிச்சிருந்தா கூட சேனலுடைய ஒரு வற்புறுத்தல்ல அவங்க திருப்பி உள்ள வந்திருக்க தான் போறாங்க. அண்டா வர்மா மாதிரி எப்படி அண்டா வர்மா உள்ள வந்தாப்புலையோ அண்டா வர்மாவோட சேர்ந்து இவங்களும் வந்திருப்பாங்க. சோ அதனால அதனால maya வந்து அனுப்பிச்சிருப்பாங்கன்னு நான் நம்ப தயாரா இல்லை. ஏன்னா அவங்க ஃபுல்லா சப்போர்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, ஃபைனல் வரைய கூட்டு போகணும்னு. ஆனா கடைசியில ஃபைனல்ல கூட்டு வந்து மூணாவது பிளேஸ்க்கு தள்ளி விட்டது ரொம்ப அருமையா இருந்தது.